என் இனிய உடன்பிறப்புகள் அனைவருக்கும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாகவும் உங்களுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களது சார்பாகவும் எனது தோழமையுள்ள வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவரும் தனி மனிதர்கள் அல்ல. உங்களுக்கு பின்னால் ஒரு குடும்பம் இருக்கின்றது. தேசிய எழுச்சி மாநாடு ஏன் கூட்டப்பட வேண்டும் என்பது குறித்து கிபி தோழர் அவர்கள், எங்களுடைய தேசிய அமைப்பாளர் அவர்கள் ஏற்கனவே உங்களுக்கு கூறியிருக்கின்றார். நாங்கள் பல தடவைகள் எங்களுடைய கட்சியின் தேசிய எழுச்சி மாநாட்டை நடத்துவதற்காக முயற்சிகள் எடுத்திருந்தோம். ஏனைய சிலர் வருடா வருடம் கூடி பேசி கலைந்துவிட்டு அதுதான் தேசிய எழுச்சி மாநாடு என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் நடத்துகின்ற மாநாடு ஒரு அர்த்தபூர்வமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இவ்வளவு தாமதங்களுக்கு மத்தியிலும் இம்முறை இந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே மாதம் ஏழாம் எட்டாம் திகதிகளில் எமது கட்சியின் தேசிய எழுச்சி மாநாட்டை நடத்துவதற்காக நாங்கள் எண்ணியிருக்கின்றோம். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி இன்று உங்கள் மத்தியில் உங்களுக்காக உழைத்து வருகின்ற ஒரு கட்சி. இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டு முப்பது ஆண்டுகள் இந்த ஆண்டோடு நிறைவேறுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஈழமக்கள் ஜனநாயக கட்சி என்ற இந்த உங்களுக்கான இந்த பெரு விருட்சத்திற்கு விதை போட்டவர்கள், அதில் முதன்மையானவர், பிரதமானவர் உங்களுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். முப்பது ஆண்டுகள் கழித்து நாங்கள் ஒரு கட்சி மாநாட்டை நடத்துவதற்காக ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த முப்பது ஆண்டுகள் தான் எங்களுடைய போராட்ட வரலாறு என்று சிலர் நினைப்பார்கள். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு முன்னர் பிறந்தவர்கள் அவர்களுக்குத்தான் தெரியும் எங்களுடைய இந்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வரலாற்றுக்கு முன்னரும் ஒரு போராட்ட வரலாறு இருந்தது. அந்த போராட்ட வரலாற்றில் உங்களுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் எவ்வாறு செயலாற்றி இருந்தவர், எவ்வாறு பங்கெடுத்திருந்தவர் என்ற வரலாறுகளை அவர்கள் தெரிந்திருக்க முடியும். இந்த மண்ணிலே ஒரு உரிமை போராட்டம் நடந்தது. அது ஆயுத போராட்டம். எமது ஈழ தாயகத்தை நிறுவுவதற்காக ஒரு போராட்டம். ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி என்ற அந்த இ பி ஆர் இயக்கத்தின் தானை தளபதியாக அந்த இயக்கத்தின் ஸ்தாபகர்களில் ஒருவராக, அரசியல் பீட உறுப்பினராக இருந்தவர்தான் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். இன்றைக்கு பார்ப்பார்கள், இந்த வெள்ளை வேட்டி, ஒரு வெள்ளை சேட், ஒரு பாதணியுடன் நடந்து வருகின்ற இந்த டக்ளஸ் தேவானந்தாவைத்தான் இன்றுள்ளவர்களுக்கு தெரியும். ஆனால் இங்கிருக்கின்றவர்களுக்கு பலருக்கு, முதியவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டிய வரலாறு ஒன்று இருந்திருக்கின்றது. அவர்களுக்கு தெரியும். இந்த மண்ணிலே, இந்த வேலணை மண்ணிலே, இந்த தீவக மண்ணிலே மட்டுமல்ல, யாழ் மண்ணிலே, வடக்கு கிழக்கு மண்ணிலே, எங்களுடைய ஈழப் பிரதேசத்தில் தோளிலே துப்பாக்கிகளை தாங்கிக் கொண்டு இந்த படை முகாம்களை சுற்றி வளைத்து எமது விடுதலை போராளிகளை வழிநடத்தி நின்று அந்த தாக்குதல்களையும் போராட்டங்களையும் நடத்தி கொண்டிருந்தவர் தான் உங்களுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா. அந்த ஆயுத போராட்டம் எங்களுக்கு எதையும் பெற்றுத் தரவில்லை என்று நீங்கள் யாரும் நினைத்துவிடக்கூடாது. விடுதலை புலிகள் இயக்கம் உட்பட தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழீழ இராணுவம், எத்தனையோ ஏகப்பட்ட இயக்கங்கள் எல்லாம் இந்த மண்ணிலே நின்று போராடி நாங்கள் பெற்றுக்கொண்டது என்ன என்று கேட்டால் அது இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையிலான பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் மட்டும்தான். நாங்கள் ஒற்றுமையாக அன்று போராடி இருந்தால் நாங்கள் எங்களுடைய ஈழ தேசத்தை அடைந்திருப்போம். ஒரு தளத்தில் நின்று போராட வேண்டிய நாங்கள் பிரிந்து நின்று சிதைந்து நின்று நாங்கள் எங்களுக்கே மோதிக்கொண்டதால், சகோதர படுகொலைகள் நடந்ததால் நாங்கள் அன்றிலிருந்து அந்த உங்களுடைய உரிமை போராட்டம் அழிவு யுத்தமாக மாறிய போது உங்களுடைய தலைவர் தீர்க்க தரிசனமாக ஜனநாயக வழிமுறைக்கு நாங்கள் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்துத்தான் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை ஆரம்பித்தவர். இன்று வடமாகாண சபை, இந்த வடமாகாண சபை எப்படி கிடைத்தது? அதுதான் நாங்கள் போராடி பெற்ற உரிமை. உங்களுக்கு தெரியும், டட்லி செல்வா ஒப்பந்தம், பண்டா செல்வா ஒப்பந்தம், இவைகளெல்லாம் எழுதிய மையின் ஈரம் காய்வதற்கு முன்பாகவே கிழித்தறியப்பட்டன. இன்று இலங்கை இந்திய ஒப்பந்தம் எண்பத்தி ஏழாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்டது. இன்று வரையும் காலம் கடந்து நீடித்திருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு காரணம் அது நாங்கள் போராடி பெற்ற உரிமை. அந்த அந்த ஒப்பந்தத்தை சரியாக நடைமுறைப்படுத்தி இருந்தால் நாங்கள் இந்த இடத்தில் நின்று தேசிய மாநாட்டுக்காக பேசிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் நடந்திருக்காது. நாங்கள் எல்லாம் நடைமுறையில் சுயநிர்ணய உரிமையை அனுபவித்துக் கொண்டிருந்திருப்போம், அல்லது ஒரு ஈழ தேசத்தில் சுதந்திர பிரஜைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றிருப்போம். ஆனால் இன்று நாங்கள் அந்த எங்களுக்கு போராடி கிடைத்த அந்த மாகாண சபையை கூட நாங்கள் குரங்கின் கையில் பூமாலையாக ஒப்படைத்துவிட்டு ஏமாந்த சோனகிரிகளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எண்ணி பாருங்கள், இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் நாங்கள் மயிலே மயிலே இறகு போடு என்று யாரிடமும் ஜாசகம் கேட்டு பெற்ற பிச்சை அல்ல, அது போராடி பெற்ற உரிமை.
அந்த உரிமை, அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு உரிமை கூற வேண்டியவர்கள் உங்களுடைய தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்குண்டு, அவரோடு நின்று போராடிய எங்களுக்குண்டு, ஏன் தமிழீழ விடுதலை புலிகளுக்குண்டு, அந்த இயக்கத்தின் தலைவர் பிரபாகரனுக்கு இருக்கின்றது, ஏனைய இயக்கங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருந்த பொழுது அந்த போராட்டத்திற்காக ஒரு வியர்வை கூட சிந்தாமல், கட்டிய வேட்டி கூட கசங்காமல் அந்த போராட்டத்தை நீங்கள் நடத்தி கொண்டிருந்த பொழுது அந்த ஓரத்தில் நின்று அந்த போராட்டத்திற்கு கைதட்டி ஒரு ஆதரவையையும் வழங்கியிருக்காத இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கின்ற தமிழரசு கட்சியினருக்கு எந்தவித பங்குமில்லை என்பதை நான் இங்கு கூறி வைக்க விரும்புகின்றேன். அந்த மாகாண சபை ஆட்சியில் உட்கார்ந்திருக்கின்றார்கள் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உட்பட ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா வரை பயங்கரவாதிகள் என்று சொல்லி முத்திரை குத்தி அவர்களை உள்ளே பிடித்து தள்ளுவதற்கு எத்தனித்த, உள்ளே பிடித்து தள்ளிய அன்றைய சீமான், கருவாக்காட்டு சீமான், இந்த மண்ணின் மகிமையே தெரியாதவர், இந்த போராட்ட வலிமையே தெரியாதவர், இந்த மக்களுடைய வலிகளை தெரியாத கொழும்பிலே வாழ்ந்துவிட்டு ஓய்வெடுப்பதற்காக மட்டும் வந்து அன்று எங்களை பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்திய முன்னாள் நீதியரசர் விக்கினேஸ்வரன் அவர்களை அழைத்து வந்து நாங்கள் போராடிய, ரத்தம் சிந்தி போராடிய இந்த மாகாண சபையின் அந்த ஆட்சி பீடத்தில் அமர்த்தி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் தமிழ் மக்களின் விடுதலை போராட்டம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடந்த காலங்களில் நாங்கள் அரசாங்கங்களிடம் இணைந்துதான் இந்த மண்ணிலே உங்களுக்கான சேவைகளை ஆற்றி இருக்கின்றோம். சேவைகள் மட்டுமல்ல, ஒரு அரசியல் தீர்வுக்கான குரலை நாங்கள் ஓங்கி ஒலித்திருக்கின்ற சிங்கள அரசோடு இணைந்து வந்து நாங்கள் செயலாற்றியவர்கள் என்று சொல்லி, ஆம், நாங்கள் ஒத்துக்கொள்கின்றோம், நாங்கள் சிங்கள அரசோடு இணைந்து செயலாற்றியவர்கள் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்று எங்களை சிங்கள அரசோடு இணைந்து செயல்படுவதாக அன்று எங்களை சுட்டி விரல் நீட்டியவர்கள் இன்று என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? இந்த எதிர்க்கட்சி தலைவர் நாற்காலி என்பது நீங்கள் நினைப்பது போல் அங்கே சட்ட ரீதியாக எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டு வாதாடி பெற்றது அல்ல. அங்கே கூனி குறுகி குலைந்து பின்கதவு தட்டி தற்போதைய ரணில் விக்ரமசிங்க பிரதமர் அவர்களிடமும் ஜனாதிபதி அவர்களிடமும் கை நீட்டி யாசகமாக வாங்கியதுதான் இந்த எதிர்க்கட்சி தலைவர் நாற்காலி. இந்த நாடாளுமன்றத்திலே அவர்கள் அங்கம் வகிக்கிறார்கள். அரசாங்கத்தின் ஒரு அங்கமாகத்தான் எதிர்க்கட்சி என்ற ஒரு ஒரு கோதாவில் அமைந்திருக்கின்றார்கள் ஒழிய அவர்கள் எதிர்க்கட்சி அல்ல என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
சரி, இவர்கள் சிங்கள அரசோடு இணைந்திருக்கின்றார்கள். நாங்களும் அந்த சிங்கள அரசோடு இணைந்திருந்தோம். நாங்கள் சிங்கள அரசோடு இணைந்து இந்த மக்களுக்காக நாங்கள் எதை ஆற்றியிருந்தோம்? இவர்கள் எங்களை குறை கூறியவர்கள் இந்த சிங்கள அரசோடு இணைந்து எதை உங்களுக்காக ஆற்றி இருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். நாங்கள் சிங்கள அரசோடு இணைந்து
ஃபேனு பக்கத்துல இருந்து பார்த்து.
இந்த மண்ணின் அபிவிருத்திக்காக நாங்கள் எவ்வளவு தியாகங்களை, எத்தனையோ குரல்களை, அர்ப்பணங்களை ஆற்றி இருக்கின்றோம். நாங்கள் சிங்கள அரசோடு இணைந்து அபிவிருத்தி செய்தது காலியையும் கண்டியையும் அல்லது மாத்தறையையும் என்று சிங்கள மக்களின் பிரதேசங்களை அல்ல. இதே சிங்கள அரசோடு இணைந்து நாங்கள் அபிவிருத்தி செய்தது உங்களுடைய தமிழ் மக்களின் பாவங்கள் நடந்து திரிகின்ற உங்களது வரலாற்று வாழ்விடங்களைத்தான் நாங்கள் அபிவிருத்தி செய்திருக்கின்றோம். உங்களுடைய பிள்ளைகளுக்குத்தான் நாங்கள் வேலை வாய்ப்பு எடுத்துக் கொடுத்திருக்கின்றோம். இந்த மண் யுத்தத்தில் அவதிப்பட்டு நின்ற பொழுது ஏ எண்பது பாதை பூட்டப்பட்டு யாழ் குடாநாட்டு மக்கள், இந்த தீவக மக்கள் எல்லாம் பட்டினி சாவில் நெளிந்து கொண்டிருந்த பொழுது சிங்கள அரசோடு இருந்து இணைந்து கொண்ட நாங்கள் இந்த ஏ எண்பது பாதை ஊடாக உணவுக்கு உணவை வரவழைக்க முடியாமல் நின்ற பொழுது நாங்கள் அங்கு கப்பல் மூலம் எங்களுடைய தலைவர் உங்களுக்கு உணவுகளை அனுப்பி, மருந்துகளை அனுப்பி, அத்தியாவசிய பொருட்களை எல்லாம் அனுப்பியது தமிழ் மக்களுக்கு ஒழிய சிங்கள மக்களுக்கு அல்ல. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி என்ற பெயரில் இந்த மண்ணில் கால் பதித்த நாள் கொண்டு இந்த மக்களுக்காக பதிமூன்றாவது திருத்தச் சட்டம், இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்ற அந்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி அதை நோக்கி எங்களுடைய மக்கள் எங்களுடைய அரசியல் இலக்கு நோக்கி செல்ல வேண்டும் என்பதற்காக வலியுறுத்தி கூறியிருந்தது சிங்கள மக்களுக்காக அல்ல, தமிழ் பேசும் மக்களின் சுயநிர்ணய உரிமைக்காகத்தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ் என்று சொல்லி எங்களுடைய கழுத்தறுத்து போனவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர். அவர்களுடைய செயல்பாட்டால் எங்கே ஒரு வீட்டில் அடுப்பெரிந்திருக்கிறதா? உங்களுடைய வீடுகளில் ஒரு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறதா? இன்று ஆட்சி மாறி எத்தனை மாதங்கள் வருடங்கள் என்று போகின்றது. நாங்கள் உங்களுடைய தலைவர் அன்று நாட்டிவித்த அத்திவார கற்களில் இருந்து எழும்பிய அந்த கட்டிடங்களுக்கு அவர்கள் வந்து இன்று நாடாவட்டி போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கின்றார்கள் என்று அந்த அமைச்சர் அதிகாரத்தில் இருந்து நீங்கிறாரோ அன்றிலிருந்து இன்று வரை எந்த ஒரு அபிவிருத்தியும் இந்த மண்ணிலே நடந்திருக்கவில்லை. நாங்கள் இந்த நிலங்களை மீட்போம் என்று சொல்லி இந்த வெள்ள வேட்டியோடு தூக்கி கட்டிக்கொண்டு ராணுவ தளபதிகளோடு நடந்து சென்று பதினேழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலங்களை விடுவித்து தமிழ் மக்களின் நிலங்களை மீட்டு தந்தவர் உங்களுடைய தலைவர். கேளுங்கள், உங்களுடைய வீட்டு வாசல்கள் தோறும் இங்கு வரும்போது அவர்களை பார்த்து கேளுங்கள், உங்களுடைய உறவுகளை உங்களால் ஏன் மீட்க முடியாது என்று சொல்லி. இயக்கத்தின் முன்னாள் போராளிகள் பன்னீராயிரத்தி ஐநூறு போராளிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்டு பெற்றோர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணமானவர், அதற்கு அழுத்தம் கொடுத்தவர், ஒரு அமைச்சராக இருந்து அழுத்தம் கொடுத்தவர் உங்களுடைய தலைவரிடம் இருக்கின்ற பதினாறு ஆசனங்களும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி கட்சி கிடைத்திருந்தால், அல்லது கடந்த ஆட்சியில் பதினாலு ஆசனங்களை வைத்திருந்தவர்கள், நாங்கள் மூன்று ஆசனங்களோடு இருந்தவர்கள், அந்த பதினாலு ஆசனங்களோடு நாங்கள் ஆட்சிக்கு நாங்கள் ஆட்சி பீடத்திற்கு ஆதரவளித்திருந்தால், அல்லது இந்த முள்ளிவாய்க்காலிலே எங்களுடைய உறவுகள் எல்லாம் கதற கதற கொல்லப்பட்ட பொழுது இருபத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு வைத்திருந்த அந்த இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உங்களுடைய தலைவரின் வழியில் எங்களுடைய கட்சியில் இருந்திருந்தால் தமிழ் மக்களின் தலைவிதியை நாங்கள் அன்றே மாற்றி எழுதியிருப்போம். ஒரு நத்தார் தினத்தன்று ராணுவம் எல்லாம் நிலகொண்டிருந்த நேரத்தில் எங்கும் தமிழ் குரல்கள் இல்லை, நின்றவர்களெல்லாம் ஓடிவிட்டார்கள்.
சாப்பிடலாம்.
இங்கே வீடுகளை பூட்டி அச்சத்தில் எமது மக்கள் எல்லாம் இந்த தீவகத்திலே அச்சத்தில் உறங்கி இருந்த பொழுது கதவு தட்டினான் ஒரு தாடிக்காரன், அம்மா வெளியே வாருங்கள் என்று சொல்லி. வந்திருப்பது ஒரு தமிழ் குரல், ஒரு தமிழன் என்று சொல்லி கதவு திறந்து வெளியே வந்த பொழுது நின்றவர் வேறு யாரும் அல்ல, உங்கள் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். அன்றிலிருந்து வீதிக்கு எழுச்சியோடு துணிச்சலோடு வந்தவர்கள் தான் இந்த தீவக மக்கள், நன்றியுள்ள மக்கள்.